இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பேர் வந்து தம்புள்ள Golden Temple. இங்கே இன்னொரு இடம் இருக்குது. இந்த கோல்டன் டெம்பிளுக்கு பின்னால் ஏறி மலையில் ஏறி போனால் கேவ் டெம்பிள்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டும் தான் தம்புள்ளையில் ஃபேமஸ். அதோட வந்து இங்கே இன்னொரு விஷயம் ஃபேமஸ், சிகிரியா. இந்த கேவ் டெம்பிள் வந்து முதலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்லினா, இந்த கேவ் டெம்பிளை கட்டின அரசனுக்கு பேர் வந்து வலகம்பா என்ற ஒரு மன்னரால் தான் கட்டப்பட்டதா. இதில் நிற்கிற நபர் என்ன செய்கிறாருண்டா, மொட்டு அள்ளி எல்லாத்தையும் எடுத்துக்கணும் வந்து இப்படி வச்சு இப்படி சுற்றி சுத்த அது வந்து பூவாக விரியுதான். இதை வார ஒவ்வொருத்தருக்கும் கையில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து குகை டெம்பிள், அதாவது வந்து குகைக்குள்ளே இருக்கிற புத்த கோயில். இங்கே மொத்தமாக அஞ்சு குகை இருக்குது. ஒவ்வொரு குகைக்குள்ளேயும் விதம் விதமான புத்தர் சிலைகள், ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட புத்தர் சிலைகள் இருக்குது. இந்த குகை கோயில் எங்கே இருக்குதுண்டா, பொற்கோயிலுக்கு பின்னால் இருக்கிற மலை உச்சியில் இருக்குது. அதாவது நூற்றம்பது மீட்டர் உயரமான மலையில் அந்த குகை கோயில் இருக்குது. நீங்கள் அந்த படியால் ஏறி வர எப்படியும் ஒரு இருபது தொடக்கம் முப்பது நிமிஷம் எடுக்கும் அந்த குகை கோயிலுக்கு போகிறதுக்கு. இந்த குகைக்குள்ளே உள்பக்கத்து மேல் கூரையில எல்லாம் அந்த காலத்தில் வேற சித்திரங்கள் இப்போ கூட இருக்குது. அது தவிர இங்கே இருக்கிற ஒவ்வொரு புத்தர் சிலையும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது, அவ்வளவும் செதுக்கப்பட்டது. இந்த டெம்பிளை பார்க்குறதுக்காக பல உல்லாச பயணிகள் இங்கே வந்திருந்துச்சுன்னா, அது தவிர பல உள்ளூர் வாசிகளையும் இதை வழிபடுறதுக்குன்னு வந்த வண்ணமே இருக்கணும். இங்கே தெரியுது பாருங்க, வர்ற வழியில பாருங்க, இதை பாரு, இப்படி மிக்ஸ் எல்லாம் போட்டிருக்கு பாத்தியா? ட்ரை பண்ண போறியா? சரி வாங்க.
இது என்ன இது?
இது என்ன இது என்னவா இவர் கேட்குறார்? இது இது என்னவா? ஆ, Sri Lankan olive.
Olive, olive. I'll take some. Other mix this all sweet.
Ah,
அது என்ன சாமான்? அது yellow colour? Mango.
Mango, try mango.
Can I take some All of these. இது நல்லா இருக்கு மிக்ஸ்.
நல்லா இருக்கு மிக்ஸ் காட்டு. ம்
சாப்பிடையா? கரெக்டா?
நல்லா பழங்கள் சாப்பிட்றீங்க. ஓகே அக்கா, வாரமாட்டு. இந்த மலையில் உள்ள குகை கோயிலை நாங்கள் பார்த்துட்டு திரும்பி வார வழியில் இப்படி ரெண்டு சைட்டிலையும் ரெண்டு கரையிலையும் இப்படியான கடைகள், ஊர்பட்ட கடைகள் இருக்குது. ரோஷன் இங்கே வந்து பார், ஆக்கள் எல்லாம் பேரெழுதி வச்சுக்கிறாங்க இந்த இதில். என்ன சொல்கிற கேட்கஸா எழுது பார்ப்போம் மேலே.
எங்க இப்படி?
அது ஒரு ஷாப் மெட்டலால் எழுதணும்.
இதுல தடி உண்டு பிச்சு.
நாளைக்கு பார்த்துறேன் மாதிரி இல்லை.
Tokie vat, sakau, žmonės irgi sugalvojo idėją, kur ir marketinge, ir turizme dirba, ir metinį
Thank you. ஓரியா தேங்கூட்டை பார்த்தியா எப்படி இருக்குன்னு
அதாவது வந்து கலத்து விட்டுக்கலாம் தானே. குரங்கு பிள்ளைகள் எல்லாம் திருட்டு படம் போயிருக்கணும்.
பாருங்க. எங்களுக்கு பின்னால் தெரியுது அந்த கோல்டன் புத்தாண்ட பெரிய பெரிய சிலை உண்டு. இப்போ தான் நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு பெரிய அந்த கேவ் டெம்பிளை பார்த்து முடிச்சுட்டு இதால் வாரம். இதான் அந்த பெரிய புத்தாண்ட சிலை. இது ஒரு டெம்பிள். இது உள்ளுக்குள்ளே போகலாமா தெரியும். ஆனால் இதில் ஒரு மியூசியம் ஒன்று கிடக்கு. மியூசியத்துக்குள்ளே எங்களுக்கு போக டைம் ஆனால் என்ன இப்போ ஆறு மணி ஆகிட்டுது. ஸ்டில் விசிட்டர்ஸ் வந்து கொண்டே தான் இருக்கிறாங்க இங்கே. அதுதான் ஒரு வித்தியாசம். இதில் இன்னொரு வித்தியாசமான, அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் ஒன்று கண்ட நான் என்னென்னா வந்து ஒரு நூற்றுக்கணக்கான துறவிகள் மலையில் ஏறி நேராக புத்தர்கிட்ட போகிற மாதிரி சிலைகள் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கு அந்த மலை விளிம்பில். பாருங்க காட்டுறேன். ஓகே வாங்க, நாங்கள் எல்லாம் பார்த்து முடிஞ்சது. நாங்கள் இப்போ போக போகிறோம். ரோஷன் வாங்க, ரோஷன் வாங்க.
Come on, Dad.
Okay, நாங்கள் இப்போ பார்த்து முடிஞ்சது. நாங்கள் இப்போ தம்புள்ள டவுனை போக போகிறோம். அப்படின்னு வழியை கூட்டிட்டு வாங்க. இப்போ நாங்கள் வெளிக்கிறோம். உள்ளுக்குள்ளே எங்கே போயிடாத, அவங்க கும்பிட்றதுக்கு போகிறாங்க, நாங்கள் அங்கே போயிடலாம். இதால் தான் நாங்கள் வெளிக்கிடணும்.
வேலை இந்து, வேலை இந்து. ஆமாம். ஓகே, நாங்கள் இப்போ பார்த்து முடிஞ்சு நாங்கள் வெளியில் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ போய் தம்புள்ள டவுனுக்கு போகிறோம். டுக் டுக் ரெண்டல் டாட் காம். ஏ இப்போ எங்கே ஆட்டோ ஓடிக்கிறேன்? கேட்போம் டவுனுக்கு வா வா, டவுனுக்கு வா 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 வா. We just wanted to go to town. Dambulla town.
Dambulla town.
Yeah, yeah. Uh, near the bus stop?
How much?
Huh?
How much?
How much is auto Dambulla town?
Dambulla town five hundred, madam. Sigiriya bus uh, bus station.
Yeah, yeah, yeah. Okay, thank you. Okay, நாங்கள் தம்புள்ள தம்புள்ள டவுனில் நிற்கிறோம். தம்புள்ள டவுனில் நின்று இப்போ நாங்கள் சிகிரியா போகிறதுக்காக பஸ்ஸு கேட்குறோம். கடைசி பஸ் வந்து ஆறரைக்காம். ஒருவேளை இருக்கோ தெரியாது. கேட்டுப்பா, எங்கே இருந்தது? தம்புள்ள குருநாகல். ஆமாம், என்ன பிஸியா கேளு யாரு பாருங்க. சிகிரியா பஸ், சிகிரியா. உண்மையில சிங்கள மொழி தெரியாமல் உண்மையில சரியான கஷ்டம்தான். ஏன்டா ஒரு சிங்கள டவுனில் வந்து சிங்களத்தில் கம்யூனிகேஷன் பண்ண இல்லாமல் கிடக்குது. ஒன்று வருவான் சிகிரியா பிஸியாக.
மூணு கண்டக்டர்.
சரி, எங்கட நல்ல காலத்துக்கு தமிழ் தெரிஞ்ச ஒரு முஸ்லீம் ஐயா ஒருத்தர் எங்களுக்கு எப்படி இந்த பஸ் எடுத்து எப்படி போகணும், எத்தனை மணிக்கு பஸ் வரும்ன்றது எல்லாத்தையும் வடிவாக சொல்லி விளக்கப்படுத்தினார். அதுபடி தான் நாங்கள் போக போகிறோம். அப்புறம் கண்டி போது யாழ்ப்பாணம் கொழும்பு, கொழும்பு யாழ்ப்பாணம். இங்கே நாங்கள் வந்து இதில் யாழ்ப்பாணத்துக்கு இங்கே பஸ் எடுக்கலாம் ஒருத்தர்ல. என்ன போகுது யாழ்ப்பாணத்துக்கு? இதுதான் சாப்பாடு சாக்லேட், சதுரு வேலை குழம்பு இது போகாது.
இப்போ நாங்கள் வந்து பஸ்ஸை விட்டுட்டோம். நாங்கள் வந்து இப்போ ஆட்டோ அடிச்சு தான் போக வேண்டி வரப்போகுது. என்ன செய்வோம், அப்படி தான் போகணும் ஆட்டோ அடிச்சு.
சாப்பிடு.
எங்கட லக்குக்கு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அடுத்த பஸ், அதாவது வந்து லாஸ்ட் பஸ் வந்துச்சுது. நாங்கள் அதில் ஏறிட்டோம். இப்போ வந்து நாங்கள் எங்களோட ச சிகிரியா பஸ்ஸில் ஏறிட்டோம். இதுதான் லாஸ்ட் பஸ் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். இப்போ கொண்டு எங்களை சிகிரியா லாஸ்ட் ஸ்டாப்பில் கொண்டு விடும். அங்கே தான் எங்களோட ஹோட்டல் இருக்குது. அங்கே போய் தான் சாப்பிட போகிறோம். இப்போ தம்புள்ள டவுன்லேருந்து நாங்கள் லீவ் பண்ணுறோம்.